வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரவா லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸும் தான். வாங்க இப்போ இந்த லட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல மெல்ட்டான நெய் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 50 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு. இது நல்ல சிவப்பாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது பாதி சிகப்பான உடனே 50 கிராம் அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா சிவக்க வறுத்ததுக்கு அப்புறமா தனியாக எடுத்துக்கலாம். நெய்யை வடிச்சிட்டு இதே நெய்யில் இப்போ நம்ம 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த நெய்யிலே நல்ல வாசனை வர வரைக்கும் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். தீ ரொம்ப ஹையாக வச்சு வறுத்தோம் அப்படின்னா அங்கங்கே கலர் சேஞ்ச் ஆகி பார்க்குறதுக்கே வேறு மாதிரி ஆகிடும். ஸோ மிதமான தீயில நல்லா வாசனை வரைக்கும் இப்போ நம்ம வறுத்தாச்சு. ரவை வறுப்பட்டதுக்கு அப்புறமா 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை நம்ம அந்த ரவையோடய சேர்த்துக்கலாம். இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவையை நம்ம மிக்சியில் பொடிச்சு சேர்க்கலாம். அப்படியே தான் நேரடியாக சேர்த்துருக்கோம். இந்த சூட்லேயே வந்து நமக்கு ஈஸியாக நம்ம பிடிக்கிறதுக்கும் வந்துடும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், ஏலக்காய் தூள், வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் அதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது எல்லா ப்ராசஸ்க்குமே நம்ம ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கிறப்ப நம்ம பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போகிறது காய்ச்சி ஆற வச்ச பால் 1/4 கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் தள்ளு வண்டிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவா லட்டு சாப்பிடும் பொழுது அந்த சர்க்கரையோடு கடித்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கடைசியாக மீதம் இருந்த அந்த 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நான் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிதமான சூடு இருக்கும் பொழுது உருண்டைகளாக நம்ம ரெடி பண்ணிட வேண்டியதான். இதே மாதிரி எல்லா லட்டையும் நம்ம பிடிச்சி ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரவா லட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரவா லட்டை நீங்கள் ஒரு 10 நாள் வரைக்கும் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். தேவைப்படுறவங்க டெசிகேட்டட் கோகனட் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த rava laddu recipe உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.